ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan divine bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான HERBAL டிப்ஸு, SPIRITUAL PRODUCTS என்னோடது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்களுக்கு சார்ந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸை டிப்ஸ் எல்லாம் பார்க்க சொல்லுங்கள். அவங்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். வசம்பு தெரியுமா உங்களுக்கு? வசம்பு பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வசம்பு வந்து அவ்வளோ பெரிய ஒரு அமேசிங் பவர்ஸ் அந்த வசம்பில் இருக்குது. இது வந்து பல பேருக்கு தெரியாது. இந்த வசம்பு வந்து மருந்தாக தான் பார்த்துருப்பாங்களே தவிர இந்த வசம்பில் வந்து ஒரு SPIRITUAL பவர் இருக்குங்கிறது வந்து பல பேருக்கு தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுடைய லாக்கர், உங்கள் பேக் எல்லாத்துலேயுமே ஒரு வசம்பு மட்டும் போட்டு வச்சுக்கோங்க. இதை தவிர நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு காரியத்துக்கு போகிறீங்க, ஒரு விஷயமா, ஒரு திருமணத்துக்கோ ஒரு வியாபாரத்துக்கோ ஒரு ஆர்டருக்கோ எதுக்கோ ஒன்றுத்துக்கு போகிறீங்க. அப்போ வந்து உங்களுக்கு கூட வந்து உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு பவர் தேவையாக இருக்கும். ஓகேங்களா? அந்த பவர் வந்து இந்த வசம்பு கொடுக்கும் உங்களுக்கு. வந்து அதை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அது. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா சாமிக்கிட்ட உட்காந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்பொழுதாவது ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துக்கோங்களேன், இன்னும் விசேஷமாக இருக்கும். ஒரு அகல் விளக்கை எடுத்து ப பசுநெய் ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டுட்டு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றுங்க. விளக்கை ஏற்றிட்டு இந்த வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக வந்து அதில் காமிங்க. அந்த சூடாகும் பொழுது அதில் வந்து ஒரு கருப்பு வரும் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த நெய்யோடு கலந்து நெத்தியில் இங்கேயோ இல்லைன்னா இங்கேயோ இப்படி தலை இங்கே உச்சந்தலையில் வச்சுட்டு போயிடுங்க. லேடிஸு ஜென்ஸு யாராக இருந்தாலும், பசங்க படிக்க காலேஜில் எக்ஸாமுக்கோ எதுக்கோ போகும்போது கூட நீங்கள் அதை பண்ணி விடலாம். வச்சு விடுங்களேன், நீங்கள் பாருங்களேன் அதுக்கு எப்படி ஒரு வசிய சக்தி இருக்குன்னு. அவ்வளோ பெரிய ஒரு அமேசிங் பவர் வந்து வசம்பில் இருக்குது. இந்த வசம்பை உபயோகப்படுத்துகிற முறையில் உபயோகப்படுத்துனீங்கன்னா அதில் இருக்கிற பவர்ஸ் வந்து அப்படி வந்து நமக்கு வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு உபயோகமாகும். இது பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நீங்கள் என்ன வேணுமோ அதை வேண்டிட்டு பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னுடைய சேனல் பேர் mala shan divine bliss. Subscribe பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நீங்கள் வந்து இது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறதோடு இல்லாமல் என்னுடைய ஆன்மீக பொருட்களோ HERBAL ப்ராடக்ட்ஸோ வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், பேர், உங்களுக்கான ப்ராப்ளம்ஸ் அனுப்பினீங்கனாக்கா நான் உங்களுக்கு எந்த பொருள் சூட் ஆகும், உங்கள் பிரச்சனை எப்படி தீருங்கிறத சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.